இன்னைக்கு உரையாடல் by Muthaleetukalamல ஒரு புதிய ஆளுமையை நம்ம சந்திக்க போறோம். நாம சந்திக்க போற நபர் திரு கிருஷ்ணகுமார், கே கே என்று எங்களால் நட்பாக அழைக்கப்படுபவர். முதலீட்டு உலகில் வந்து அந்த இடத்துல எல்லா வகையான விஷயங்களையும் ப்ரூவ் பண்ணி வளர்ந்து ஒரு சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸராக சுந்தரம் மியூச்சுவல் ஃபண்டில் பல ஆண்டுகள் இருந்து மூத்த அனுபவத்தை கொண்ட ஒரு நபர் இன்னைக்கு நம்மோடு உரையாடுகிறார். Hi K K, good to see you. நான் knows our business and also we'll do an informal talk today.
Hey, good morning, Shyam. Sure.
First, you are an engineer. எப்படி ஸ்டாக் மார்க்கெட் வரணும்னு உனக்கு ஐடியா வந்தது?
சின்ன வயசுல I've seen my uncles uh, and friends talk about shares. They are bankers. So evening bank முடிச்சுட்டு they come home, we play cricket. So அப்போ they used to talk about various investments they have made. So that kind of gave me some, uh, uh, arose some interest in me to look at that. So I, that's how the interest came through. So I started uh, applying in uh, I P Os as a first step, you know, get some allotment and uh, invest for some time. So the capital was very, very meager, few thousands of rupees probably. So just an experience.
எப்படி அந்த ஐபிஓல எந்த ஒரு நல்ல ஐபிஓ சொல்லுங்க, சக்சஸ்ஃபுல்லா இன்வெஸ்ட் பண்ண ஒரு ஐபிஓ, ஏதாவது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி கிடைச்ச ஒரு allotment.
T V S Groupல வந்து T V S Electronics, uh, Maharashtra Seamless, which is a oil and gas pipe company, yeah, eighty-five, ninety, nineties, ninety-four மட்டும்.
Okay, இதெல்லாம் nineties. okay,
இது மாதிரி different companies we invest.
So ஐபிஓல apply பண்றீங்க. பட் நீங்க வேலைக்கு முதல்ல சேர்ந்தது என்ன மாதிரி வேலையில முதல்ல நீங்க சேர்ந்தீங்க? உங்க first ஜாபை பத்தி சொல்லுங்க.
So so நான் இன்ஜினியரிங் ஆர்இசி திருச்சியில் பண்ணேன். கேம்பஸில் I got placement with Pricol, it's automotive dashboard cluster company. So I was in Coimbatore for some time, but family circumstances brought me back to Chennai. I joined Lucas T V S again as a engineer trainee. அங்கே வந்து ஆர்என்டியில் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட், ஸ்டார்டர் மோட்டர்ஸ், அது மாதிரி புது ப்ராடக்ட்ஸில் இதெல்லாம் டெவலப் பண்ணோம். பட் என்னுடைய மனது வந்து ஸ்டாக் மார்க்கெட்ஸ்ல இருந்தது. அப்பவும் நாங்கள் ஒரு குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பன்னெண்டு பேர் சேர்ந்து ஆளுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ் போட்டு ஐபிஓவில் அப்ளை பண்ணி we share the profits.
okay
It's like a mini mutual fund, mini mutual fund அது மாதிரி.
okay, அந்த காலத்துல அது ரொம்ப எல்லாருமே பண்ணது. ஆமா, எல்லாம் இந்த கலெக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப நிறைய நடந்த காலம் நைன்டிஸ். Because காசு எல்லாத்தையும் கிடையாது. ஸோ எல்லார் பேர்லயும் ஃபார்மை போட்டு யாருக்கு அடிக்குதோ lottery அந்த மாதிரி எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி.
யார் கிடைக்கிறதோ we use to ஷேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது.
ஓகே,
பட் நான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து எனக்கு நான் லயோலா இன்ஸ்டியூட் ஆஃப் Business அட்மினிஸ்ட்ரேஷனில் three year part time course நடத்துகிறாங்க. அதில் எனக்கு அட்மிஷன் கிடச்சிது, since I had worked for two three years இந்த industry.
Work X base பண்ணி லீபால சேர்றது.
லீபால என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வச்சு you get it. So three இயர்ஸில் வந்து it was very very fulfilling experience. Industry stalwarts teach evening part time class.
ஆமா, அப்போ எல்லாமே இண்டஸ்ட்ரியில் involve.
So we learned a lot from hands-on thing and we could relate to the work also. Uh, most important part is Last செமஸ்டரில் I did a project for Kothari Pioneer Mutual Fund.
Okay, அவங்களே பண்ணீங்க.
அங்கே தான் பண்ணேன், ஆறு மாதம் ப்ராஜெக்ட்.
இது நைன்டி ஃபோரா?
Ninety four Jan to June.
Right right okay.
Sivasubramaniam, Ravi Mehrotra, Anoop Bhaskar அவங்களாம் இருந்தாங்க அந்த டீமோட.
So எல்லாரும் மீட் பண்ண முன்னாடியே மீட் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் Siva was my mentor அந்த அந்த ப்ராஜெக்ட்க்கு.
ரைட். ஓ, அது எனக்கு தெரியாது. ஆ,
ஸோ அது the auto component industry in தமிழ்நாடுன்னு பண்ணி ஒரு பதினாறு ஆட்டோ காம்பனன்ட் இண்டஸ்ட்ரீஸ்லாம் ரிசர்ச் பண்ணி ப்ரொஜெக்ஷன்ஸ்லாம் பண்ணி.
ஸோ ஆரம்பமே ஆட்டோ காம்போனன்ட் தான்.
ஆமாம் ஆமாம் ஏன்னா எனக்கு அதில் கான்டாக்ட்ஸ் இருந்தது, அதனால பணத்தில் it was very interesting.
ரைட், ஓகே.
They liked it. And Krishnan was fund manager there, managing blue chip.
ஆமா, அப்போ இருந்தாருங்க.
ஆமாம், அவர் ஒரு வருஷம் கழிச்சு he quit and started his own company.
கரெக்ட். ஆமா, அவர் Correct.
அதில் தான் வந்து அவர் ஃபர்ஸ்ட் எனக்கு ஆஃபர் பண்ணார் இந்த பார்ட் டைம் ரிசர்ச்.
ஸோ அவர் தான் உங்களை வந்து இங்க வரீங்களான்னு கேட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம்
because அந்த ரிசர்ச்சை பார்த்து நீங்க எம்பிஏல பண்ண. ஸோ நீயா நினைச்சு நீ வந்து இந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படின்லாம் திங்க் பண்ணல முதல்ல.
இல்லை, நான் வந்து யா யா ஸோ எனக்கு வந்து சின்ஸ் மெட்ராஸ் இருக்கிறதுனால எங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி.
பிஃபோர் you offer அந்த உங்க தாட் இருந்தா
ஸோ அவங்க கிட்ட கொத்தாரி பயனியர் மியூச்சுவல் ஃபண்ட் எல்லார்கிட்டையும் சொல்லி வச்சிருந்தேன், இது மாதிரி உங்கள் ஃபண்டில் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலோ இல்லை வேற யாரா இருந்தாலும் சொல்லுங்கன்ட்டு.
ஓ, கேட்டு வச்சிருந்தாரு சொல்லுங்கன்னு.
பட் வந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி வரல. ஸோ வெயிட்டிங். ஒரு நாள் தற்சமயல இவர் கூப்பிட்டு என்ன கேட்டார். அப்புறம் அவர் he himself merged the company into Anush Shares and Securities.
Correct correct correct.
So அதில் வரும்போது I full time job offer பண்ணார். Then I switched. That was the most important point.
So leaving T V S, Lucas T V S, great company and still is right. அங்கேருந்து you are coming to a stock broking company. அப்போ வந்து உங்களை சுத்தி ஃபேமிலி எல்லாரும் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணாங்க? Did they think, what did they say? என்ன சொன்னாங்க அந்த மாதிரி? ஏன்னா டிவிஎஸ் விட்டுட்டு நீ போய் ஸ்டாக் புரோக்கிங் போற இடம்னு யாரும் ஏதோ கேட்கலையா?
கண்டிப்பா. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்ன்றது தப்பா எடுத்துக்காதீங்க, பட் அப்போல்லாம் வந்து சூதாட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு, ஸோ இது மாதிரி ஒரு சூதாட்டத்துக்கு போய் நீ சேர போறியா, ஒரு டிவிஎஸ் ஜாபை விட்டுட்டு ஒரு சீனியர் இன்ஜினியராக இருக்கும்போது இப்படி பண்றியே, ஃபேமிலி பத்தி ஒரி பண்ணலையா அப்படின்னு ஒரு பக்கம். ஒரு பக்கம் வந்து அஹ், அஹ், அனுஷ் ஷேர்ஸ் அண்ட் செக்யூரிட்டிஸா, செக்யூரிட்டினா அந்த செக்யூரிட்டிஸ்லாம் அனுப்புவாங்களே ஃப்ளாட்டுக்கு, அந்த கம்பெனியா, நீ என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி people wouldn't have knowledge had different views. But the biggest uh, thing is uh, I was married and uh, I had a, just had a kid.
What did your wife say?
So my wife supported me. She said, if you have the uh, uh, you know uh, passion and hunger for it, please go ahead and we are there. We will manage. Somehow we'll manage. Uh, and I'm, he said, I'm definitely going to be successful. So she supported me, and my mother is always very supportive. She uh, never interfered in my career, so she also was happy. So I did the, uh, it was great
So it was your family support which finally gave you the push, right?
push. Yeah.
And uh, இந்த ஒரு கரியர், that is ஒரு இன்ஜினியரிங் கரியரை விட்டுட்டு uh, ஒரு full fledged professional role in investment business or industry எடுத்துக்கிறதுங்கிறது, what has changed between then and now? Can you just contrast? இப்போ என்ன இருக்கு, அப்போ என்ன இருந்து? ஏன்னா இப்போ நிறைய பேர் நம்ம இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது ஐடி ஜாபில், ரொம்ப போர் அடிக்குது, டீம் லீடர் பாஸ் எல்லாம் பெரிய போரு, ரொம்ப போடுறான், உயிர் எடுக்கிறான், அதனால் எனக்கு I want to go to market full time, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ இந்த ரோல் சேஞ்சை பற்றி அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, எப்படி இதை பார்க்கணும்னு கொஞ்சம் சொல்ல. Because you change, so you should have done a lot of mental preparation to change இல்லை, அதை பற்றி கொஞ்சம் சொல்லு.
I think first and foremost வந்து நம்மளுக்கு பண்ணுற வேலை வந்து பேஷன் இருக்கணும். நம்மளுக்கு வந்து அது ஒரு ஒரு தொழிலாக, ஒரு வேலையாக, ஒரு கஷ்டமாக நினைப்போம். காத்தால எழுந்து நம்ம ஃபேக்ட்ரிக்கு போகிறோம், ஒர்க் பண்ணுறோம், மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ், பாஸ் எல்லாம் இருக்கும். பட் அதே பண்ணுற வேலை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து அதிலே ஈடுபாடு ஜாஸ்தியாகி நம்மளுக்கு அது வேலையாக இல்லாமல் ஒரு ஒரு பாரமாக இல்லாமல் அது ஒரு ஹங்க ஹங்கர் நம்மளுக்கு இருக்கும். அடுத்தடுத்து நம்ம புதுசாக கண்டுபிடிக்கலாம், எதுனா புது ஐடியா, புது stocks இருக்கும். அதனால நம்ம anybody wants job change has to follow his heart and passion first of all. Second, uh, to do that you need some amount of family support or financial uh, you know uh, strength to withstand a, a, a debacle if at all it happens. I didn't have the financial strength, but I did took the challenge.
But எனக்கு இந்த ரோல் சூட்டடா அப்படின்னு எப்போ தெரியும்? ஸோ எல்லாரும் ஆசைப்படுறாங்க இன்னைக்கு, because last two இயர்ஸ்ல நிறைய பேர் மார்க்கெட் வந்தாங்க, எல்லாரும் வந்து வேலையை விட்டுட்டு இதுக்கு வரணும்னு நிறைய பேர் திங்க் பண்றாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு ஈவெண்ட் நடக்குது, ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஃபைனல் இயர் என்கிட்ட வந்து சொன்னான், எனக்கு இந்த ஃபீல்டே வேணாம் சார், நான் விட்டுட்டு மார்க்கெட்டுக்கே வந்துடுறேன், நான் எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. டேய் நீ இந்த வேலையை பண்ணுடா, இதுக்காக நீ இவ்வளோ ட்ரெயின் ஆயிருக்க, இன்னும் நிறைய நீ அச்சீவ் பண்ணலாம். Because you know many doctors are there who are good investors who continue to be in the profession, they are not left the profession. அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வராதேன்னு அவனை கன்வின்ஸ் பண்ணதுக்குள்ள எனக்கு இதுவாயிடுச்சு. ஸோ நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, am I suited for that? And they don't know the answer actually. How to find that answer?
So the uh, run up to a job change or career changes, uh, experimenting it on yourself with your close family and friends. So ஆமாம், இப்போ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது ஒருத்தர் கொடுக்குற ஐடியா வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை, அது வந்து தேர்ட் பார்ட்டி அட்வைஸ்.
Invest பண்ணி பார்க்க சொல்றேன்.
நான் சொல்றது என்னன்னா, நீங்களே ரெண்டு இண்டஸ்ட்ரி எடுத்துக்கோங்க, ஒரு அதில் இருக்கிற நாலஞ்சு கம்பெனி ஸ்டடி பண்ணுங்க, ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் படிங்க, கான்ஃபரன்ஸ் கால்ஸ்லாம் இப்போ அட்டன் பண்ண முடியும், எல்லாம் அட்டன் பண்ணுங்க. அதை வச்சு உங்களுடைய ஒரு இந்த கம்பெனியினுடைய ஸ்ட்ரெங்ஸ் என்ன, வீக்னஸ் என்ன, மேனேஜ்மெண்ட் குவாலிட்டி எப்படி இருக்கு, அவங்களால இதை வந்து ஸ்கேல் பண்ணி அடுத்த லெவல் கொண்டு போக முடியுமா, இந்த கம்பெனியோட ரிட்டர்ன் ரேஷியோஸ் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஃபினான்ஸ் படித்து கொஞ்சம் புரிஞ்சுட்டு அதை கால்குலேட் பண்ணி எக்ஸல் ஷீட்ல எல்லாம் ஒர்க் பண்ணி பாருங்க. எல்லாம் பார்த்து ஒரு இந்த Business எப்படி வேல்யூ பண்ணலாம், இந்த கம்பெனி வந்து வாங்கணும்னா எந்த வேல்யூ ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல இருக்கும், இப்போ எந்த வேல்யூல இருக்கு, ஸோ நம்மளுக்கு வேல்யூ கெயின் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு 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 அனலைசிஸ் பண்ணி ஒரு சிலதை விட்டு சிலதை வாங்கி பாருங்க. ஒரு மூணு வருஷம் அப்படி பார்த்து ஸ்லோவாக பில்ட் பண்ணி இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸை சரி பண்ணி, then if you still feel like it that you have done it, then you should do the change.
So last one இயர்ல நான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன், இதை விட்டுட்டு போறேன்றதெல்லாம் வேலைக்கு ஆகாது. So two three years practice பண்ணுங்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் தான் நீங்க இந்த பாயிண்ட்டுக்கே வரீங்க இல்லையா?
ஆமாம், ஏன்னா இந்த கோவிட் டைம்ல, ஆமாம் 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 நான் ஒரு ஆறு வருஷமா ட்ராக் பண்ணி சில இதெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி கொத்தாரி பயனியர் மியூச்சுவல் ஃபண்டில் ப்ராஜெக்ட் செய்ய வாய்ப்பு கிடைச்சது, thanks to Siva and Ravi Mehrotra. அதனால என்னால் ஆறு ஆறு மாதம் ஒர்க் பண்ண முடிஞ்சது இந்த இந்த இண்டஸ்ட்ரியில். அந்த அவுட்புட்டை வந்து ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கொடுத்து, ஃபண்ட் மேனேஜர்ஸ்கிட்ட கொடுத்து வேலிடேட் பண்ண முடிஞ்சது. அதுவே ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. இது இது மாதிரி வெளியில இருக்கிற இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க ஒரு மென்டரை சூஸ் பண்ணி கொஞ்சம் இது மாதிரி ஒர்க் பண்ணால் அவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு பாசிட்டிவாக இருக்கும்.
ஆக்சுவலா நீங்க ஒரு பேரை சொன்னோன்னே எனக்கு இப்போ அந்த பேரை பத்தி பேசணும்னு ரொம்பவே I cannot stop myself. சிவாவை பத்தி சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சிவாவை பத்தி தெரியாது. Okay, he was your mentor also, he inspired you, right? So how Shiva inspired you, who is Shiva, right? Can you tell something about Shiva first?
Shiva is uh, one of the, uh, the finest gentlemen that one can you know come across as a person. Very helpful and very very uh, silent person who will only talk when he's wanted, when he wants to or when he's required. ரொம்ப பேச மாட்டார். கரெக்டாக பாயிண்ட்டுக்கு என்ன விஷயமோ அதை கைட் பண்ணுவார், சொல்லுவார், புரிய வைப்பார். ஸோ மே மார்க்கெட் பற்றியோ கம்பெனி பற்றியோ டிஸ்கஸ் பண்ணணும், டிபேட் பண்ணணும்னா ஒரு ஃபர்ஸ்ட் பர்சன் அவர் எல்லாம் is be ready to do it. But தேவையில்லாத பேச்சு அதெல்லாம் இருக்காது. ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பார், என்கரேஜ் பண்ணுவார். தப்பு பண்ணால் பிழைகளை திருத்துறதுக்கு வழி சொல்லுவார். எப்படி அடுத்தது நம்ம பண்ணக்கூடாதுன்றதை கைட் பண்ணுவார்.
மிஸ்டேக்ஸை ஹியூமரஸாக சொல்றது வந்து அவர்கிட்ட நான் பார்த்த ஒரு விஷயம். நம்ம இந்த மாதிரி நடக்குது, இப்படி நினைச்சா அவன் அப்படி போறான் அப்படின்னு. ஸோ பேசிக்லி அந்த ப்ரொஃபஷனல் இதை வந்து ஒரு ரொம்ப
ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், ஆமாம், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து as any fund manager mistakes பண்ணியிருக்காரு, நல்லது பண்ணியிருக்காரு. The best ideas have been higher than the bad ideas. So இது very successful fund manager. So இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொண்டு வந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது ஒரு பெரிய ஸ்கில் அவரோடது. ஏன்னா தப்பு பண்ணுற பண்ணாத ஃபண்ட் மேனேஜர் இருக்க முடியாது. அதுலேருந்து கெயின் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி அடுத்தது டைம் பண்ணாமல் நல்லதாக செயல்படணுன்றதுக்கு அவர் ஒரு நல்ல ஹெல்ப் பண்ணுவார்.
எப்படி நம்ம மைண்டை வந்து பெட்டர் பிஸ்னஸஸை நோக்கி போக வைக்கிறது, எப்படி நம்ம நம்மளுடைய கிளாரிட்டியும் நம்மளுடைய இன்டெகிரிட்டியும் எப்படி நம்மளோட இன்வெஸ்டிங்ல கொண்டு வருது அப்படிங்கிறதுல anything that you learn from Shiva, some great investments you saw him do or some principles he told you, ஏதாவது சொல்ல முடியும்?
அவர் வந்து completely valuation driven as a base anchor அவருக்கு.
கம்பெனியினுடைய business prospects, long term prospects பார்ப்பார். அது சரியான முறையில் இருக்கா, இல்லை இந்த இண்டஸ்ட்ரிக்கு சேலஞ்ச் வருதான்னு அது சரி சரி பார்த்துப்பார். இரண்டாவது மோ மோர் முக்கியமானது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபில்டராக எடுத்துக்கலாம். அது வந்து இந்த மேனேஜ்மெண்ட் அப்படின்றது, ப்ரொமோட்டர் மேனேஜ்மெண்ட் சொல்லலாம். ஸோ நிறைய ப்ரொமோட்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க, போயிருக்காங்க. சில பேர் ரொம்ப நாள் நீடிச்சு இன்னும் இருக்காங்க. ஸோ அவர் வந்து இந்த மாதிரி ஃப்ளை பை நைட் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு செட் ஆஃப் பீப்புள், அவர் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பண்ண மாட்டார். அந்த மாதிரி stocks இல் which don't have fundamental backing our involve பண்ண மாட்டார். அது அந்த ஃபில்டர்லேயே அது அது ஃபிட் ஃபிட் ஆகுது. அதனால் அதே அது ஃபில்டர் பண்ணி விட்டுருவார் முதல்ல. ஸோ அது ஒரு பெரிய குணாதிசயம். நல்ல கம்பெனிஸை முட்டம் வாங்குறது, ரைட் ப்ரைஸில் வாங்குறதுன்றது அடுத்த ஒரு quality. So fifty two week லோவில் இருந்தால் அவர் பயப்பட மாட்டார். மற்றவங்களாம் வந்து இவ்வளோ இன்னும் ஃபர்தராக லோ போக போகிறதுன்னு யோசிக்கும் போது அவர் இந்த வேல்யூவேஷன் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு நம்ம வாங்கி பொறுமையாக இருந்தால் அது மல்டிபிள் ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு மல்டி பேக்கராக கொடுக்க சான்ஸ் இருக்கா, அது ஸ்லோவாக வாங்க ஆரம்பிக்கலாமா, என்ன ஸ்ட்ரெங்ஸ் அந்த கம்பெனியில் இருக்குது, எதனால அது மேலே வரும் கம்பெனி அப்படின்னு பார்த்து அவர் செயல்படுவார்.
ஸோ நீங்கள் அவர்கிட்ட எப்போ சொன்னீங்க இந்த மாதிரி நான் வந்து டிவிஎஸை விட்டுட்டு ஸ்டாக் ப்ரோக்கிங்குள்ளே வர போறேன்னு சொன்னீங்களா? இல்லை அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டீங்களா? என்ன ஒப்பீனியன் சொன்னார் உங்களுக்கு?
அவர் ஆஸ் யூஷுவல் சிரிச்சார். என்ன நல்லா தான் இருக்கும், ஃபேமிலி எல்லாம் பார்த்துக்கோங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சென்னையில் கம்மி தான், இருந்தால் சொல்கிறேன் கண்டிப்பாக அப்படின்னாரு. நல்ல வேளை அங்கேருந்த ஃபண்ட் மேனேஜர் கிருஷ்ணன், அவர் இன்னொரு மென்டர் எனக்கு. அவர் தான் என்னை அனுஷ்டில் வேலைவாய்ப்பு கொடுத்து மூணு நாலு வருஷம் அங்கே கைட் பண்ணி என்னை அடுத்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு தயார் பண்ணார் அவர் தான்.
ஸோ இந்த ரிசர்ச்குள்ள வரீங்க, ஸ்மால் ஆர்கனைசேஷன், உங்கள் டீமே ரொம்ப சின்ன team, all our friends. So research அப்போ நைன்டி த்ரீல ஆரம்பிச்சு நீங்கள் வரைச்ச நைன்டி ஃபைவா? ஆ, ஸோ டூ இயர்ஸ் தான். ஸோ இன்னும் ரொம்ப early stages, you remember how it was. So கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி தான் அது இல்லையா? equity ரிசர்ச் அன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஸ்டார்ட் அப் மாதிரி தான். ரொம்ப கம்மி பணம், செலவெல்லாம் ரொம்ப பண்ண மாட்டோம். ட்ரெயினில் கிண்ணில் போய் எப்படியோ பண்ணி தான், பைக்கில் ட்ரெயினில் போய் தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தோம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. அப்போது எப்படி இந்த ப்ராசஸை நீங்கள் எப்படி கிரியேட் பண்ணீங்க? ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் ப்ராசஸ் ப்ராசஸ்னு பேசுகிறாங்க ரொம்ப அதிகமாக. இன்ஃபேக்ட் பேச வேண்டியதுக்கு மேலே நிறைய பேர் ப்ராசஸ் பற்றி பேசுகிறாங்க. பட் அன்னைக்கு equity ரிசர்ச்சுக்கு ப்ராசஸ்னு ஒன்றுமே கிடையாது. அந்த வார்த்தையே நம்ம கேள்விப்படாமல் அந்த ப்ராசஸை கிரியேட் பண்ணோம் இல்லையா? அந்த ப்ராசஸ் எப்படி நீங்கள் உருவாக்குனீங்க? அந்த ரிசர்ச்சில் என்ன ப்ராசஸ் கிரியேட் பண்ணீங்க? எப்படி நீங்கள் கம்பெனிஸ் ஐடென்டிஃபை பண்ணீங்கன்றதை கொஞ்சம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்த காலத்தில் இவ்வளோ டேட்டா பேசஸ்லாம் கிடையாது, டிஜிட்டலாக கிடையாது, எல்லாம் ஃபிசிக்கலாக தான் இருக்கும்.
So அதனால டேட்டா பேஸ்ன்றதே அன்னைக்கு நியூஸ் பேப்பர்லேருந்து வர ரிசல்ட்ஸை கட் பண்ணி ஒட்டி ஒரு ஃபைலில் வச்சு ஒவ்வொரு கம்பெனிக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் அந்த நியூஸ் எல்லாம் ஒட்டி அதை வச்சு ஸ்டடி பண்ணுறது தான். ஸோ ஒரு ஒரு ஆட்டோ காம்பனன்ட் இண்டஸ்ட்ரி பார்க்கணும்னா அதுக்கு ஒரு ஃபைல் இருக்கும். அதில் அது நியூ அந்த அந்த இண்டஸ்ட்ரி பற்றி இருக்கிற நியூஸ் கிளிப்பிங்ஸ்லாம் அதில் ஒட்டியிருக்கும், ஃபிசிக்கலாக இருக்கும். அதே மாதிரி கம்பெனிஸ்க்கு வீல்ஸ் இந்தியா ஆர் சுந்தரம் ஃபாஸ்டனுக்கு அது மாதிரி தனித்தனி ஃபைல்ஸ் இருக்கும். So it was lot more difficult from operations perspective. The most important person was the librarian at that point in time.
You had a library.
We are librarian. We had about five hundred files that we maintained basically.
You maintain five hundred files, cutting எல்லாம் வச்சு, right?
Yeah, yeah. Yeah, at Sanush, and that also we carried into Sundaram uh, Mutual also.
You did that later.
Yeah,
So I will tell you one how I cut this uh, cycle time short. நம்ம எல்லாமே விநாயகர் வழி சுத்தி குயிக்கா முடிக்க ட்ரை பண்ணோம். First, there was uh, a friend who is still here called Mister Ramanan. So he used to maintain these files in his house. He had one entire room in which he had these files. So he was so kind that whenever I we call him, those days we had only landline. So he'll say, come, then we'll go sit and take notes from the file. So he'll let me sit for however long. And his wife was supporting him in maintaining the file. She was the librarian. Phenomenal work those two used to do. So first from them, uh, we were able to uh, you know, get some structure to this. Then there was a company called Paradigm uh, in uh, Nungambakkam.
exactly. Yeah, yeah. We used to be also members.
Yeah, we used to, it was twenty-five thousand rupees or something per year. I don't know how I did all that as an individual. So you subscribe to Paradigm where they maintain. So you go to Paradigm, sit and the same thing. You can't take anything out.
Xerox. Xerox.
Either Xerox or notes. Xerox was expensive, so only notes. Only some table or something which you need, which you cannot read, we used to Xerox. So when you go there, we used to, you used to come. Then uh, Anup used to, all the uh, um, Pioneer, Kothari Pioneer, everyone used to come.
Uh, yeah. Sund- Kothari, Kothari point.
So everyone will be seeing what is this fellow studying, what is that fellow studying. The exam வந்து ஸ்டூடெண்ட் எந்த ஃபைல யார் எடுத்து படிக்கிறான்றதை பாக்குறது வந்து ஒரு இதுவாயிடும்.
எந்த ஃபைல் போறது?
Because யார் என்ன பாக்குறாங்க அப்படின்ற அந்த கியூரியாசிட்டி எல்லாருக்குமே within one another. So I remember those Paradigm days where getting these files and reading was a big thing.
நாங்க அதுல இருந்து தான் நாங்களே இன்டர்ன்ல பண்ணோம். ஏன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்தது அது.
அந்த இருபத்தஞ்சாயிரத்தை சேவ் பண்ணிட்டீங்க நீங்க.
ஆமா, அதுக்காக நாங்க ஆரம்பிச்சோம்.
அப்ப நான் அவ்வளவு புத்தாலி இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
இல்ல இல்ல, சரி, அது ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தது இல்லையா? நீங்க தனியா தனிப்பட்ட முறையில பண்ணது பெரிய விஷயம். பட் ஒரு கம்பெனி இருந்ததுனால அது பண்ணக்கூடிய.
அது அவங்க க்ளோஸ் பண்ற வரைக்கும் நான் சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருந்தேன். It was very useful. ஏன்னா லஞ்ச் டைம்ல போய் ஒரு டூ ஹவர்ஸ் எல்லாம் எழுதிட்டு வந்துட்டா அதுக்கப்புறம் வேலை பண்றதுக்கு ஈஸியா இருந்தது.
ஸோ இது இதுலேருந்து நம்ம வர ரிசல்ட்ஸ், வர நியூஸ் ஃப்ளோலேருந்து அதை அசிமுலேட் பண்ணி என்னென்ன செக்டர்ஸில் க்ரோத்லாம் எப்படி மூவ் ஆகுது, என்ன டிரைவர்ஸ் இருக்குது. அப்புறம் கம்பெனிஸை மீட் பண்ணணும்னா அப்போல்லாம் மீட் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம ஃபர்ஸ்ட் மீட் பண்ணதே இந்தியா நிப்பான் ஏஜிஎம்ல நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ஏஜிஎம்ல போய் கேள்விகளை கேட்டு அது ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மீட்டிங்.
கரெக்ட். ஸோ ஏஜிஎம் போறது அடுத்தது. வெளியூர் ஏஜிஎம் போவோமா அந்த காலத்துல?
ரொம்ப ரொம்ப கம்மியாக போயிருக்கோம்.
செலவு பண்ண முடியாது.
அவ்வளோ சிலது அவ்வளோ போனதில்லை.
இப்போ ஃபிளைட்லயே சுத்துறாங்க ரெண்டு மாசம். I have friends, two months they're only in plane and hotel. போயிட்டே இருக்காங்க, சுத்திட்டே இருக்காங்க யங் பீப்புள்.
பட் இப்போ வந்து Information is overflowing, so overdose இருக்குது. So we have to be careful about what we are focusing on.
ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஒரு சின்ன பிரேக் அப்புறம் மறுபடியும் தொடர்வோம்.